உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை புகழுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது, நிலைத்துள்ளது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை மீண்டும் இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற ஒரு தலைப்பின் கீழாக இந்த நாளில் திருப்பாடல் 117 சிந்திக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இறைவனை புகழ, ஆண்டவரை புகழ கொடுக்கப்படுகிற அழைப்பாக இந்த திருப்பாடல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த திருப்பாடலில் மொத்தம் 2 வசனங்கள் இருக்கின்றன. முதல் வசனங்கள், இஸ்ரவேலரே, மக்களினத்தாரே, புற இனத்தாரே, கடவுளை புகழ்ந்திடுங்கள். அவரது மாறாத அன்பு, அவரது என்றும் நிலைத்திருக்கிற உண்மை எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறது. அவரை புகழ வாருங்கள் என்று இந்த திருப்பாடல் அழைப்பு விடுப்பதை நாம் வாசிக்கிறோம்.
நாம் யோசிக்கலாம், இஸ்ரேலின் இறைவனை ஏன் அகில உலகம் எங்கும் பறைசாற்ற வேண்டும், அவர்கள் ஏன் இறைவனை போற்ற வேண்டும் என்று. அப்படி நாம் சிந்திக்கிற பொழுது ஒரு காரியம் நாம் மிக தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன? பாபிலோனிய தலைக்கு பிறகு மக்கள், இஸ்ரேல் மக்கள் எல்லோரும் அவர்கள் நினைத்தது, கடவுள் தங்களுக்கு கொடுக்கிற எல்லாவற்றையும் தாங்கள் மட்டுமே அனுபவிப்பதற்காக அல்ல, மாறாக அகில உலக மக்கள் அனைத்திற்கும் கடவுள் ஆண்டவராய் இருக்கிறார் என்பதே. எனவேதான் மக்களினத்தாரே, புற இனத்தாரே ஆண்டவரை புகழ வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த திருப்பாடல் கோவில் வழிபாட்டின் காலை வழிபாட்டிலும் மற்றும் இரவு வழிபாட்டிலும் பங்கெடுத்திருக்கலாம் என்பதை ஒரு சில விவிலிய அறிஞர்களுடைய கருத்தாய் இருக்கிறது. அதோடு புகழ் மாலை, திருப்புகழ் மாலை சொல்லுகிற பொழுதும் அந்த திருப்புகழ் மாலையின் தொடக்கத்திலும் முடிவிலும் இந்த திருப்பாடல் ஒரு முன்னுரையாகவும் முடிவுரையாகவும் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பதும் சிலர் கருதுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டியது, இறைவன் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இந்த அகில உலகம் முழுவதும் ஆண்டவரை புகழ வேண்டும். இறைவன் எனக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நான் உலகெங்கும் சென்று பறைசாற்ற வேண்டும். இந்த இரண்டு பகுதிதான் இந்த நாளின் மிக முக்கியமான பகுதியாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்களும் நானும் தவறாமல் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தவும் ஆண்டவரை புகழ்ந்திடவும் அழைக்கப்படுகிறோம். நற்செய்தியில் வாசிக்கிறோம், ஒரு பெண் தன்னுடைய ஒரு காசை தொலைத்து விடுகிறார். அந்த காசை தேடி வீடெங்கும் கூட்டி அந்த காசை கண்டுபிடித்தவுடன் இறைவன் தனக்கு செய்த மகிமையை நினைத்து தான் தன்னுடைய இல்லத்திற்குள்ளாக இருந்து மகிழவில்லை, வெளியே சென்று அக்கம் பக்கத்து வீட்டாரை எல்லாரையும் அழைத்து மகிழ்வதை நாம் பார்க்கிறோம். இதோ தொலைந்து போன பொருள் கிடைத்தது அந்த தனிப்பட்ட மனிதனுக்கான ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அந்த மகிழ்ச்சியை அக்கம் பக்கத்து வீட்டாரோடு இணைந்து கொண்டாடி மகிழ்வது என்பது ஆண்டவரை புகழ நமக்கு கொடுக்கப்படுகிற அழைப்பு. இப்படித்தான் நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் அகில உலகமெங்கும் சென்று இந்த நற்செய்தியை பறைசாற்றிட அழைக்கப்படுகிறோம். தனக்கென, உனக்கென, எனக்கென கடவுள் எந்த நன்மைகளை செய்தாலும் அதை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். உங்களுக்கு செய்தால் அதற்காக கடவுளை போற்றுவோம். எனக்கு செய்த நன்மைகளுக்காய் எல்லோரும் இணைந்து கடவுளை போற்றுவோம். தனிப்பட்ட விதத்தில் நாம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் கடவுளை போற்றுவோம்.
உலகமெங்கும் எப்பொழுதும் இன்றும் என்றும் என் நேரமும் கடவுள் புகழப்படுவாராக. ஏனென்று சொன்னால் அவர் ஒருவருக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் நன்மைகளை அபரிமிதமாக பொழியக்கூடிய தெய்வமாக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இஸ்ரவேலரே, மக்களினத்தாரே, புற இனத்தாரே, வாருங்கள், கடவுளை போற்றி புகழ்ந்திடுவோம். கடவுளுடைய மாறாத அன்பும் நிலைத்திருக்கிற உண்மையும் என்றும் நம்மோடு இருக்கிறது. இத்தகைய ஒரு மனநிலையில் இஸ்ரேல் மக்கள் இருந்ததால் பாபிலோனிய தலை முடிந்த பிறகு யாரையும் அவர்கள் புற இனத்தார் என்றோ அல்லது வேறு மனிதர்கள் என்றோ கருதாமல் அவர்களும் இறைவனின் படைப்பு என்பதை உணர்ந்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். அத்தகைய ஒரு மனநிலையில் நான் வேறு நீ வேறு என்ற எத்தகைய பாகுபாடும் இல்லாமல் நாம் எல்லாம் ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்று நிறைவான மகிழ்வோடு எல்லோரும் இணைந்து ஒரே தெய்வமாம் ஆண்டவரை தொடர்ந்து போற்றி புகழ்ந்திட அழைப்பு கொடுக்கப்படுகிறோம் என்பதை இந்த நாள் முழுவதும் தியானித்தவர்களாய் நாம் இந்த நாளை இறைப்புகழோடு தொடங்குவோம், கொண்டாடுவோம். ஜெபிப்போமா? ஆற்றலின் நாயகனே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். இப்படியான வேலைக்காய் நன்றி. உம்மை புகழ்வது மட்டுமே எங்களுடைய பணி. நீர் எங்களுடைய குடும்பத்தில் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும், நீர் எங்களுடைய ஊருக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும், நீர் எங்கள் நாட்டுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அகில உலக மக்களோடு இணைந்து உம்மை போற்றுவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஆண்டவரே, இன்னும் அதிகமாய் உம்மை புகழ்ந்திடவும் அதனால் நாங்கள் மீட்படைந்திடவும் நீரே உடனிருந்து காத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.